Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, thirty days diet vlogல டே நைன்டீன் டே டுவெண்ட்டி தான் பார்க்குறோம். சாட்டர்டேவும் சண்டேவும் எடுத்த வீடியோ, ரெண்டு நாள் எடுத்த வீடியோவை ஒரே வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். விருப்பப்பட்டால் முழுசாக பாருங்கள். சாட்டர்டே காலையில் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், எழுபத்தாறு தொள்ளாயிரம் இருந்தது. என்னடா இது வெயிட் குறையவே மாட்டேங்குது, கெயின் ஆகிட்டே போகுது அப்படின்ட்டு புலம்பிட்டு கிடந்தேன். டயட் ஸ்டார்ட் பண்ணும்போது எழுபத்தி ஏழு நூறு இருந்தது. அஞ்சு நாள் கேப் விட்டு திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணுறேன், weight gain மட்டுமே ஆகிட்டே இருக்குது. புலம்பி ஆக போகிறது கிடையாது. திரும்ப திரும்ப வெயிட் செக் பண்ணாலும் அதே வெயிட் தான், எழுபத்தாறு தொள்ளாயிரம். எவ்வளோ கஷ்டப்பட்டு எழுபத்தஞ்சுக்கு போனேன் தெரியுமா? அதெல்லாம் ஸ்பாயில் ஆகி ஸ்பாயில் ஆயிடுச்சு, வாயில் வரமாட்டேங்குது. புலம்பி ஆக போகிறது கிடையாது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முளைக்கட்டின பச்சை பயிறு ஒரு மாதுளை சூப்பராக இருந்தது இந்த டேஸ்ட்டு. நீங்கள் வேணுமா சாப்பிட்டு பாருங்கள், சாப்பிட சாப்பிட தான் பிடிக்கும். ரெண்டும் நல்லா மென்று சாப்பிடுங்க, அப்படின்னா தான் ஜீரணம் ஆகும். இல்லாட்டி நமக்கு வந்து ஜீரணம் ஆகாத மாதிரியே இருக்கும். பகல் டயத்தில் சாப்பிட்டுக்கோங்க, நைட்லாம் சாப்பிடாதீங்க, சளி பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் மாற்றி மாற்றி எதையாவது ரெண்டை சாப்பிட்டு நானும் சளி பிடிக்க வச்சுக்கிறேன். என்னோடய டயட் விளாக் இந்த விளாக் இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். என்னோடய டெய்லி வேலையும் ஷேர் பண்ணுவேன். அதனால் பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள், யாரையும் கம்பல் பண்ண போகிறது கிடையாது. மாதுளையும் இந்த பச்சை பயிரும் ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு எடுத்து சாப்பிட்டாச்சு. எக்ஸசைஸ் செஞ்சு நான் வந்து டயட் பண்ணி வெயிட் லாஸ் பண்ண மாதிரி இருந்தால் இது வந்து ஸ்நாக்ஸு கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து வித்தவுட் எக்ஸசைஸில் தான் போயிட்டுருக்கு. அதனால் ஒரு நேரம் சாப்பாடாக எடுத்துட்டேன். சாப்பிட்ட கையோட லன்ச்சு ரெடி பண்ண கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு தடவையாக நான் வந்து இறால் தொக்கு செய்ய போகிறேன், மீன் குழம்பு வைக்க போகிறேன். மீன் குழம்பு முன்னாடியே வச்சுருக்கேன், ஆனால் இறால் தொக்கு இதுதான் ஃபஸ்ட்டு. எங்கள் மாமியார் கஞ்சியை கரைக்கிற மாதிரி கசக்கி பிழிஞ்சு எடுத்துட்டாங்க, மீதி தான் கொடுத்தாங்க. ரொம்ப கசக்கிறனால என்னன்னு தெரியல, வாடை தாங்க முடியல, அதாவது ஒரே ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மீன் குழம்பு வச்சுட்டு இறால் தொக்கு செஞ்சேன். பசங்க ஒருத்த கூட சாப்பிடல. என் தங்கச்சி பொண்ணுன்னா மூக்கை பிடிச்சிட்டு எங்கள் வீட்டுக்குள்ளே வரவே மாட்டேன்ட்டா, நாறுது நாறுது அப்படின்ட்டு. சத்தானது அப்படிங்கிறாங்க, நமக்கு தான் சத்து பிடிக்காதே. அதனால கொஞ்சமாக தான் நான்லாம் சாப்பிட்டேன். நான் அது நைட் ஆயிடுச்சு சாப்பிடும்போது. செல்லு பார்த்து தான் நான் வந்து இந்த இறால் தொக்கு செஞ்சேன். எப்படியோ ஒரு வழியாக நல்லா செஞ்சுட்டேன். ஆனால் ஒருத்தர் சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரும் நானும் என் பொண்ணு இவங்க தான் மூணு பேரும் தான் சாப்பிட்டோம். யாருமே சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. எந்த ஸ்டைலில் வைக்கிறதுன்னு தெரியல. வீடியோ பார்த்து ஒரு வழியாக வச்சு முடிச்சிட்டேன். மீன் குழம்பு மாங்காய் போட்டு நல்லா வச்சுட்டேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நல்லா வச்ச மாதிரி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நல்லா மீன் குழம்பு வைக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து சாதாரணமாக தான் தெரியும். ஏதோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி மீன் குழம்பும் இறால் தொக்கும் செஞ்சு முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். லஞ்சுக்கு ஃபஸ்ட் டைம் வைக்கிறனால பயமாக தான் கிடந்தது. ரொம்ப நேரம் வெந்ததுன்னா லப்பராட்டம் ஆயிரும்னு சொல்லுவோம் சொன்னாங்க. நானும் டயத்தை பார்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் தான் வேக வச்சேன். அதுக்கப்புறம் இறக்கி வச்சாச்சு. பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக தான் இருந்தது. ஆனால் பசங்க தான் சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. நானும் சொன்ன மாதிரி நைட்டு தான் சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு எனக்கு லஞ்சுக்கு ரெட் பனானா ஸ்மூத்தி எடுத்துக்கிட்டேன்.
ஒரு செவ்வாழைப்பழம், ஆளி விதை, முந்திரி, பாதாம், கிஸ்மிஸ்ஸு, பேரிச்சம்பழம், பால் இதையெல்லாம் ஊற்றி நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் ஃபுல்லாக எனக்கு எடுத்துக்கிட்டேன். குட்டி டம்ளரில் ஊற்றி கொடுத்தேன், யாரும் வேணான்ட்டாங்க. அதையும் நானே எடுத்து வச்சு சாப்பிட்டேன். ஸ்பூனில் எடுக்கிற மாதிரி கெட்டியாக தான் நான் வந்து இந்த ஸ்மூதி குடிப்பேன். அப்படின்னா தான் எனக்கு பிடிக்கும். தண்ணியாட்டம் அடித்தா நல்லாவும் இருக்காது. இந்த கிஸ்மிஸ்லாம் அரையும் அரைப்படலை, நல்லா கடிச்சு கடிச்சு சாப்பிட்டேன் சூப்பராக. வெயிட் லாஸில் எனக்கு ரொம்ப உதவுனதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாழைப்பழம் தான். ஆ ஊனா ஸ்மூதி ஸ்மூதின்னு அடித்து குடிச்சிக்கிட்டேன். வாழைப்பழம் தீர்ற வரைக்குமே இந்த ஸ்மூதி தான் போகும். ஒரு பழம் மட்டும் சாப்பிட்டோம்னா எனக்கு வந்து வயிறு நிறையாது, வயிறு காலியாக இருக்க மாதிரி இருக்கும். அதே இதாக நட்ஸு, பால் இதெல்லாம் ஊற்றி அடித்து குடித்தோம்னா வயிறு ஃபில்லிங்காக இருக்க மாதிரி இருக்கும். லஞ்சு சாப்பிட்டா திருப்தி இருக்கும். ஈவினிங் பார்த்திங்கன்னா வாக்கிங் போகலாம், பார்க்கு போகலான்னு சொல்லி எல்லாம் கிளம்பிட்டோம். லீவு அப்படின்றதுனால பசங்களும் சைக்கிள்லாம் காற்றடிச்சு ரெடி பண்ணிட்டு வந்துட்டாங்க. அங்கே போனது தான், வீட்டிலேருந்து பார்க்குக்கு நடந்து போனால் தான் இன்றைக்கி வாக்கிங்கு, சனிக்கிழமை அன்னைக்கு வாக்கிங்கு. அதுக்கப்புறம் போய் என்னால் வேணாம் நடக்கலை, வா உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி வரமாட்டேன்ட்டா. சரி போய் தொலையுது அப்படின்ட்டு நானும் அவளோட உட்காந்துக்கிட்டேன் பழமை பேசுகிறதுக்கு. வாக்கிங்கே போகலை, எக்ஸசைஸும் கிடையாது, வாக்கிங்கும் கிடையாது, டயட்டும் ஏதோ ஓரளவுக்கு போயிட்டுருக்கு. இந்த மாதிரி தான் என்னோடய டயட்டு போச்சு சனிக்கிழமை அன்னைக்கு. திரும்ப வந்து நைட்டு டின்னருக்கு பார்த்திங்கன்னா இறால் தொக்கு இருந்தது, சப்பாத்தி ரெண்டு வச்சுட்டு ஒரு இட்லி சுட் பழசு, அதாவது காலையில் செஞ்சது இருந்தது, அதையே வச்சு சாப்பிட்டேன். இறால் தொக்கு முழுசாக என்னால் சாப்பிட முடியல. அப்புறம் தூக்கி எறிஞ்சு போட்டு சாப்பிட்ற வரைக்கும் சாப்பிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு திரும்பவும் என் தங்கச்சி பாசிப்பருப்பு சாம்பார் வச்சுருந்தா அதை ஊற்றி சாப்பிட்டேன். என்ன பண்ணுறது, காசு போட்டு வாங்கினதை வேஸ்ட் பண்ணுற மாதிரி மனசு கஷ்டமாக இருந்தது. ஆனால் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றோம், பிடிச்சிருந்தா தானே சாப்பிட முடியும். ஏதோ கொஞ்சம் சாப்பிட்டு அப்புறமா சாம்பார் ஊற்றி சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சண்டே காலையில். சண்டே வந்து வெயிட் செக் பண்ணலை, நேரடியாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போயாச்சு. ரெண்டு இட்லி தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, சாப்பிடாம இருந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் சண்டே வந்து ராம நவமி, வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு லஞ்சுக்கு வந்து எனக்கு வேர்க்கடலை வேக வச்சு சாப்பிட்டாச்சு. சாப்பாடும் சாம்பாரும் என் தங்கச்சி வச்சுட்டா, என்னால் டயர்டாக இருக்குன்னு சொல்லவும் ரசம் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் நான் வந்து எங்கள் வீட்டில் வச்சுட்டேன். இதை தான் சாப்பிட்டேன் நான். நீங்களாம் ராம நவமி கும்பிட்டிங்களா அப்படின்றத சொல்லுங்கள். காலையில் எங்கள் அப்பாவும் எங்கள் அக்காவும் வந்திருந்தாங்க. காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் எங்கள் வீட்டில் தான் இருந்தாங்க. மதியம் என் தம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. சரி சாயந்தரம் பசங்களை எல்லாம் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வா அப்படின்னு எங்கள் அக்கா சொன்னா. அப்புறம் நானும் சரி போகலான்ட்டு ரெடி ஆகிட்டு இருந்தேன். நல்லா வேர்க்கடலையெல்லாம் சூப்பராக இருந்தது. சாப்பிட்டு ஒரு தாளிப்போ இல்லை மாங்காவோ ஏதாவது இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். வீடெல்லாம் க்ளீனாக இருக்குது பாருங்கள். இப்படி இருக்க வீடு அப்புறமா பாருங்கள் எப்படி இருக்கும்னு. விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. ராம நவமி அப்படின்னு ஸ்பெஷலாகலாம் எதுவும் கும்பிடல, எப்பவும் போல் நார்மல் டேஸ், அதாவது வெள்ளிக்கிழமை திங்கள் செவ்வாழை எப்படி கும்பிடுவோமோ அதே மாதிரி விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. நல்லா வாசமாக இருந்தது பூஜை ரூமே.
மாக்கோலம் போடும்போது தனி தனியாக இருந்த மாதிரி இருந்தது. காஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. விரதம் இருப்பாங்க அந்த மாதிரிலாம் கிடையாது. விளக்கு மட்டும் ஏற்றி சாமி கும்பிட்டு ராமரை நினைத்து கையெடுத்து கும்பிட்டு போயாச்சு. ராமர், லட்சுமர், ஆஞ்சநேயர், சீதா தேவி அப்படின்னு எல்லாத்தையும் கும்பிட்டு ஈவினிங் வந்து தங்கச்சி கூட்டிகிட்டு தம்பி வீட்டுக்கு போயிட்டோம். பசங்களாம் பார்க்கு தான் போகிறோம்ட்டு செட்டில் பேட்டு கார்க்கு எல்லாம் எட்டு வந்தாங்க. இல்லை த மாமா வீட்டுக்கு போகலான்னு சொல்லவும் அப்புறம் அப்படியே கிளம்பிட்டாங்க. அங்கே போகவும் எங்கள் தம்பி பையன் மூணு மணிலேருந்து பார்க் போகலாம் பார்க் போகலான்னு பெனாத்தி எடுத்திருக்கான். ஆனால் நாங்கள் போகவும் சார் ஒரே குஷி ஆகிட்டார். ஜாலியாக விளாண்டுட்டு நைட்டு டின்னர்லாம் பசங்க அங்கே தான் சாப்பிட்டு வந்தாங்க. எங்களுக்கு டின்னருக்கு கேப்பக்கஞ்சி ரெடி பண்ணிக்கிட்டேன். இந்த வேர்க்கடலை சட்னி என் பொண்ணு செஞ்சது. சட்னி அரைச்சிட்டு தாளிச்சிட்டு அப்படியே சிங்கில் போட்டு போயிட்டா, அவங்க அப்பாவுக்கு செஞ்சு தரணும் அப்படின்ட்டு. இந்த வேலை செய்கிறதே பெருசு, இதெல்லாம் எங்கே கழுவ போகிறா அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன். மதியம் தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கள் மாமியார் கழுவி அடுப்பு மேடையை கொடுத்தாங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்படி தான் இருக்குது. இதுக்கு பேச போனோம்னா உள்ள வேலையும் செய்ய மாட்டா அப்படின்ட்டு விட்டுட்டேன். நான் வந்து கேப்பக்கஞ்சியை கரைச்சிட்டு தொட்டுக்கிறதுக்கு வேர்க்கடலை சட்னி வச்சு டின்னர் முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் ரெண்டு நாள் டயட்டும் போச்சு எனக்கு. நீங்கள் யாரும் டயட் ஃபாலோ பண்ணி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட எக்ஸசைஸும் சேர்த்துக்கோங்க, நல்லா வெயிட் லாஸ் இருக்கும். என்னோடய டயட் விலாகு இந்த மாதிரி தான் இருக்கும். என்னோடய டெய்லி வேலைகளையும் சேர்த்து தான் நான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வரைக்கும், அதாவது புதன்கிழமை வரைக்கும் அந்த திங்கள் செ நான் சனி ஞாயிறில் தான் வெயிட்டு கொஞ்சம் குறையாம இருந்தது. அதுக்கப்புறம் அப்படி அப்படியே படிப்படியாக குறையுது. இன்றைக்கி வரைக்குமே நல்லா தான் குறைஞ்சிருக்கு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. போஸ்ட் போட்டிருப்பேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். வெயிட் குறைஞ்சிருக்கு, அப்படி தான் இருக்குது. சரி, நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். மண்டே வெயிட் பாருங்கள், அப்படியே கூடிடுச்சு. திரும்ப புதுசாக ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி. இப்படி இருந்தால் என்னத்தாக போகிறது? வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஆனால் புதன்கிழமை வரைக்கும் வெயிட் நல்லா குறைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாய். கிட்டத்தட்ட திரும்பவும் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.